வணக்கம், நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, சுக்கிரனும் புதனும் இணைவு. இந்த சுக்கிரனும் புதனும் இணைவு எந்த வீட்டுல இணையறாங்க? தனுசு வீட்டுல இணையறாங்க. அதுக்கப்புறம் இதே இணைவு மகர வீட்லயும் வரப்போகுது. இப்ப தனுசு வீட்டுல சுக்கிரனும் புதனும் இணைவு. இந்த சுக்கிரனும் புதனும் இணைவை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் வர்றதே கொஞ்சம் காலகட்டம் தாங்க வரும். அந்த கொஞ்ச காலகட்டம் நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான ஒரு ராஜ யோகம் அப்படின்றத கொடுக்கும். ஆக இந்த சுக்கிரனும் புதனும் இணைவு என்னைக்கு அப்படின்றது முதல்ல பாத்துக்கலாம். டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் தனுசு வீட்டுல வந்து அமர்றார். அவருக்கு பின்னாடியே புதன் வருவாரு. டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி புதனும் வந்து தனுசு வீட்டுல அமர்றாரு. ஆக சுக்கிரனும் புதனும் இணைந்து வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் 29ல இருந்து ஜான்வரி 13 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா தனுசு வீட்டுல இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து தனுசு வீட்டுல இருக்காங்க. 16 நாட்கள் ஏறக்குறைய தனுசு வீட்டுல சஞ்சாரம் பண்றாங்க. அந்த 16 நாட்களும் எக்ஸ்ட்ராடினரி பெனிஃபிட்ஸ் அப்படின்றது காத்திருக்குங்க. இந்த லட்சுமி நாராயண யோகம் அப்படின்றது பேர்லயே இருக்கு இல்லைங்களா, மகாலட்சுமியோட யோகம். காசு, பணம், வசதி, துட்டு துட்டு, மணி மணிம்பாங்க பாத்தீங்களா, இதெல்லாம் நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கும் மேல அதிர்ஷ்டம், நிம்மதி, சந்தோஷம், தொழில்ல வெற்றி, நம் செய்யக்கூடிய செயல்கள் அத்துணையும் வந்து பாத்தீங்கன்னா பலிதமாகிறது. இப்படி நிறைய விஷயம் இருக்குங்க. உங்க ராசிக்கு என்ன மாதிரி பலன்கள் இந்த லட்சுமி நாராயண யோகம் தரப்போகுது? இது முதல் தரமான லட்சுமி நாராயண யோகம் வருதா இல்ல மைல்டா தான் வருதா? பல விஷயங்கள், பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இந்த பதிவுல நம்ம வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நாங்க வந்து பாருங்க ரெண்டு பகுதியா சொல்லுவோம். சுக்கிரன் மட்டும் தனித்து தனுசு வீட்டுல இருக்கும்போது ஒரு விதமான பலன்களும், ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கும் போது ஒரு விதமான பலன்களும், முற்பகுதி பிற்பகுதின்னு சொல்லுவோம். ஆக வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெளிவா புரியும். மீன ராசி அன்பர்கள், உங்களுக்கு சுக்கிரன் தனுசுல வந்து அமர்றது முற்பகுதி. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த தனுசு வீடு உங்களுக்கு என்ன பாவம் அப்படின்னா 10ஆம் பாவம், தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்துல சுக்கிரன், தொழில் ஸ்தானத்துல சுக்கிரன் அப்படின்னாங்க தொழில்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டம், தொழில்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதிர்ஷ்டம், தொழில் சார்ந்து ஒரு அதிர்ஷ்டம், தொழில் சார்ந்து ஒரு பிரம்மாண்டம். தொழில் செய்யற இடத்துல ஏதோ ஒரு இடத்துல எனக்கு வந்து லக் வந்து ஃபேவர் ஆகுது, ஏதோ ஒரு விதத்துல எனக்கு ஃபேவர் ஆகுது. நான் வேலை செய்யற இடத்துல நீங்க தொழில் தொழில்னு சொல்றீங்கம்மா, நான் தொழில்லாம் செய்யலம்மா, ஒரு கன்சர்ன்ல வேலை செய்யறம்மா. கரெக்ட், அந்த கன்சர்ன்ல வேலை செய்யறீங்க அப்படின்னா கூட பெண்களால் ஆதாயம். நாங்க ஆண்கள்ங்க பெண்களால் ஆதாயம், நாங்க பெண்கள்ங்க பெண்களா இருந்தாலும் பெண்களால் ஆதாயம் அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுப்பான் டிஃபால்ட்டா அப்படின்னு சொல்லலாம். பொதுவா உங்களோட ராசி அதிபன் யாரு? குரு பகவான். குரு பகவானுக்கு சுக்கிரன் பகையா இருந்தாலும் சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி எது அப்படின்னா மீனம். அதுக்கும் மேல சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3 மற்றும் 8க்கு அதிபன். உங்களுக்கு இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், அஷ்டமஸ்தானம் துஷ்தானம் அதுக்கும் அவன் தான் அதிபன். அதுக்கும் மேல உங்களுக்கு தொழில பிரம்மாண்டம், வளர்ச்சி, முன்னேற்றம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெண்களால் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. இப்ப சுய தொழில் வச்சு நடத்துறீங்க அப்படின்னாலும் பெண்கள் நிறைய கிளையன்ஸா இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு கன்சர்ன்ல வேலை செய்யறீங்க அப்படின்னாலும் உங்க ஹையர் அபிஷியல் பெண்களா இருந்தாலும், உங்களோட சபார்டினேட்ஸ் பெண்களா இருந்தாலும், உங்களோட சக ஊழியர்கள் பெண்களா இருந்தாலும் அவங்களா வழியை வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, வழியை வந்து உங்க கூட நட்பு பாராட்டக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். இதனால தொழில் செய்யற இடத்துல சந்தோஷம், மகிழ்ச்சி, இதனால தொழில முன்னேற்றம், ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், ஒரு அப்லிஃப்ட்மெண்ட், இப்படி நிறைய விஷயம் சொல்லிட்டு இருக்கலாங்க. என்னோட தைரியமும் தன்னம்பிக்கையும் வேற லெவல்ல இருக்குங்க. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், ரொம்ப ஹாப்பியா இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப வந்து கான்ஃபிடென்ட்டா இருக்கு. என் தம்பி தங்கச்சிலாம் எனக்கு ஃபுல் ஃபிளட் சப்போர்ட்டா இருக்காங்க. எனக்கு வந்து பாருங்க, மரபு வழி சொத்துக்கள்லாம் நிறைய இருந்துச்சு. அதாவது எங்க தாத்தா பாட்டி சொத்து இருந்துச்சு. அந்த சொத்தெல்லாம் இப்ப என் கைக்கு வருதா மாதிரி ஒரு ஃபீலிங்க வரும் மாதிரி தோணுது, வந்துருச்சுங்க அப்படின்ற மாதிரி. எப்பயோ நாங்க வந்து பாத்தீங்கன்னா எங்க அம்மா லவ் மேரேஜ் பண்ணிக்கினாங்க. இப்ப எனக்கே வயசு 40 ஆகுதுங்க. எங்க அம்மா லவ் மேரேஜ் பண்ணிங்கன்னா அப்ப பிரிஞ்ச குடும்பம் இப்ப எனக்கு சொத்து வருதுங்க அப்படின்னு சிலர் சொல்றாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு வந்து பாருங்க, ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு மறைமுக உறவு முறை அப்படின்னு வரதுக்கான வாய்ப்பு உண்டு. ரொம்ப இளம் வயசு அப்படின்னா அது லவ்வா இருக்கலாம், ரிலேஷன்ஷிப்பா இருக்கலாம், இல்லைன்னா வந்து ஒரு சீக்ரெட் உறவு முறை அப்படின்ற மாதிரி இருக்கலாம். வர்றதுக்கான அமைப்பு உண்டுங்க. உடல் சார்ந்த உபாதைகள் இருக்கு, அதை வந்து பெரிய லெவல்ல நம்மளுக்கு செலவு வைக்கணும் அப்படின்ற ஒரு கஷ்டத்தோட ஒரு பிரச்சனையோட அந்த நோய் இருக்கு அப்படின்னா, உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு உறுப்புல பிரச்சனை, லிவர் பெத்தாலஜி சர்ஜரி பண்ணோம், லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணோம் அப்படின்னு டாக்டர் சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த காலகட்டம் எனக்கு லிவர் பெத்தாலஜி இருக்குங்க, ஆனா மருந்து மாத்திரைக்கு என்னோட லிவர் ரெஸ்பாண்ட் பண்ணுது அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. சர்ஜரி வேண்டாம், இன்னும் கொஞ்ச நாள் பார்க்கலாம், சுதாரிக்குது உடம்பு அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு. ஸோ நம்ம சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்துல வந்து உட்கார்றதுனால 3 மற்றும் 8க்கு அதிபன் அப்படின்றதுனால அந்த பாவத்துக்கும் சேர்ந்து நல்லது செய்வான். ஆக இத்தனை நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க காத்துட்டு இருக்கு. ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இது முற்பகுதி. சரி, இப்ப அப்படியே பிற்பகுதி வரலாம். பிற்பகுதி அப்படின் போது புதனும் வந்து இணையறான். புதன் உங்களோட ராசி அதிபன் குரு. குருவுக்கு நட்பா பகையா, பகை கிரகம் இல்லைங்களா. அவர் வந்து பாத்தீங்கன்னா 4 மற்றும் 9க்கு அதிபன். உங்களோட சுகஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், 9ஆம் பாவம் பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். சுகாதிபதியா பாக்கியாதிபதியா இருக்கவன் தொழில் ஸ்தானத்துல வந்து உட்கார்றா அப்படின் போது வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு ஆப்வியஸ்லி கம்ஃபர்ட் வந்துருங்க. வேலை செய்யற இடத்துல நல்ல கம்ஃபர்ட் வரும். உதாரணத்துக்கு நீங்க ஒரு சாதா கிளரிக்கல் போஸ்ட்ல இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்களோட உயர் அதிகாரிகள் உங்களோட திறமையை கூர்ந்து கவனிப்பாங்க, அப்சர்வ் பண்ணுவாங்க. அடடா, இந்த பயப்பில கூட இவ்வளோ திறமை இருக்கே, இந்த திறமையை நம்ம ஏன் வந்து ஒரு ஹையர் போஸ்ட் கொடுத்து ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணக்கூடாது, அவங்கள இன்னும் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணக்கூடாது, அவங்க இன்னும் கொஞ்சம் எந்துவா வேலை செய்வாங்களே அப்படின்னு தோணும். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொமோஷன், ஒரு இன்க்ரிமெண்ட், அதுக்கும் மேல உங்களுக்கு இப்போ ஒரு கிளரிக்கல் போஸ்ட்ல இருக்கவங்களுக்கும் ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர் உங்களுக்கு டெசிக்னேஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா கிளரிக்கல் போஸ்ட்ல கிளார்க்கா உட்கார்ந்த இடத்துலயே நீங்க உட்காருவீங்க? இல்ல இல்ல, உங்களுக்குன்னு ஒரு தனி கேபின், உங்களுக்குன்னு ஒரு பக்கா ஏசி, உங்களுக்குன்னு ஒரு அட்டண்டர், உங்களுக்குன்னு ஒரு பெல்லு, இப்படி நிறைய விஷயம். அதுக்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்குன்னு காலையில காஃபி, சாயங்காலம் காஃபி, உங்களுக்குன்னு ஒரு குவார்டர்ஸ், இத்தனை விஷயங்களும் சேர்ந்து வரும் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பெரிய பிளஸ்ஸுங்க. அதுக்கு மேல இந்த காலகட்டத்துல அம்மானோட சப்போர்ட் அப்படின்றதும் இருக்கும். உங்களோட கம்ஃபர்ட் ஏதோ ஒரு விதத்துல இன்க்ரீஸ் ஆகும். நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொன்னேன். உங்க வாழ்க்கையில எந்த விதத்துல உங்களோட கம்ஃபர்ட் அதிகமாச்சுன்னு பொருத்தி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நான் எப்பயுமே இங்க ஒரு விஷயத்த ஒரு முறை ட்ரை பண்ணா நடக்கிறது இல்லைங்க, 2 முறை ட்ரை பண்ணா நடக்கிறது இல்லைங்க, அட 10 முறை ட்ரை பண்ணா கூட நடக்கிறது இல்லைங்க. அதுதான் என்னோட வாழ்க்கையே. எப்பயுமே எனக்கு அதிர்ஷ்டம் இல்லைன்னு அலட்டி கொள்ளக்கூடிய மீனராசி அன்பர்களா நீங்க இருக்கீங்க அப்படின்னா கூட பொதுவா மீனம் வந்து அதிர்ஷ்டமான ராசி, புரியுதுங்களா? அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் எனக்கு அப்படிலாம் கிடையாதுங்க, நான் அதிர்ஷ்டமே இல்லாத மீனங்க அப்படின்னு அழட்டிக்கிறவங்களா இருந்தா கூட இந்த காலகட்டம், வருத்தப்படுறவங்க வேதனைப்படுறவங்களா இருந்தா கூட இந்த காலகட்டம் எனக்கு லக் ஃபேவர் ஆச்சுப்பா, எனக்கு தான் லக்கு ஃபேவர் ஆச்சா, பிறந்ததுல இருந்து இப்போ வரைக்கும் எனக்கு பெருசா எந்த லக்குமே ஃபேவர் ஆனது இல்லப்பா, எனக்கு இந்த காலகட்டம் நான் ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு உதாரணத்துக்கு சொல்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல வேலை செஞ்சேன். பென்ஷன் வரதுல எனக்கு கொஞ்சம் காம்ப்ளிகேஷன், ஏன்னா என் மேல ஒரு சில கம்ப்ளைண்ட் இருந்துச்சு, அதனால பென்ஷன் வந்து வரவே இல்லை. நான் ஏறக்குறைய 5 வருஷமா அந்த பென்ஷனுக்காக அலைஞ்சுட்டு இருக்கேன். இந்த காலகட்டம் அவங்களே எனக்கு கால் ஃபால் பண்றாங்க, இந்தப்பா உன்னோட பென்ஷன் வந்து சாங்ஷன் ஆயிடுச்சு, வந்து வாங்கிட்டு போ அப்படிங்கிறாங்க. இதுக்காக நான் 5 வருஷம் அலைஞ்சேங்க, இதுக்காக நான் பட்ட மன உளைச்சல் இருக்குதுன்னு பாருங்க, சொல்லி மாளாது அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு. அவ்வளோ மன உளைச்சல் பட்டு, அவ்வளோ கஷ்டப்பட்டு, அவ்வளோ வேதனைப்பட்ட, இப்ப நான் அது போடா போகுது அப்படின்ற மாதிரி விட்டுட்டேன். ஆனா இப்ப பாருங்க, அவங்களா கூப்பிட்டு என்னை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாங்ஷன் ஆயிடுச்சு பென்ஷன் அப்படிங்கிறாங்க. இது ஒரு பெருசா நான் எதிர்பார்க்கவே ஒரு ட்விஸ்ட்டுங்க, எதிர்பார்க்கவே பார்க்காத ஒரு ட்விஸ்ட். பெருசா வந்து பாத்தீங்கன்னா என் லைஃப்ல நான் வந்து ஆசைப்பட்ட ஒண்ணு, 5 வருஷமா நான் ஆசைப்பட்ட இதுக்காக இந்த காலகட்டம் நடந்துடுச்சு அப்படின்ற ஒரு அமைப்பு, புரியுதுங்களா? ஸோ இந்த ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு நான் கொஞ்சம் ஒரு டாக்டிக்ஸை யூஸ் பண்ணேன். பென்ஷனே எனக்கு வரல, வராத்துக்கு நான் என்ன பண்ணேன், 5 வருஷமா அலைஞ்சு அலைஞ்சு நேர்மையே பார்த்துட்டேன், யூஸ் பண்ணவே இல்லை. இப்போ நான் பெட்டிஷன் எழுதி போட்டேன், பெரிய அதிகாரிகளுக்கும் அரசு துறைக்கும் நான் பெட்டிஷன் எழுதி போட்டேன். அந்த பெட்டிஷன் எழுதி போட்டதுனால இது வந்துச்சு. அதை எப்படி எழுதி போடணும், எங்க எழுதி போடணும், யார் மூலியமா போடணும், எங்க அடிச்சா இவங்களுக்கு வலிக்கும் அப்படின்ற மாதிரி நான் என்னோட சாதுரியத்தை வச்சு சில விஷயங்கள் செஞ்சதுனால இது வந்துச்சு அப்படின்ற அமைப்பும் இருக்கலாம். ஆக ரொம்ப சிம்பிளுங்க. தொழில் ஸ்தானத்துல புதனும் சுக்கிரனும் இணைவு அப்படின்றது தொழில்ல புது புது யுக்திகளை கையாளுறதுக்கு, தொழில வேற லெவல்ல முன்னேற்றி கொண்டு போறதுக்கு, தொழில் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஊர்ல இல்லாம வெளி ஊர்ல, வெளிநாடுகள்ல, வெளி தேசங்கள்ல தொழிலை வந்து பாத்தீங்கன்னா செய்யறதுக்கு அத்துணைக்கும் ஒரு ஏற்ற காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஏற்றமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கினீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இப்ப நான் பேசுறது வந்து பாத்தீங்கன்னா அங்க பொதுவான கோச்சார பலன். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, இல்லம்மா இந்த லட்சுமி நாராயண யோகம் எங்களுக்கு எங்களோட சுய வாழ்க்கையில என்ன மாதிரி இம்பாக்டை ஏற்படுத்தும். நிறைய பேர் வந்து பாருங்க திருமணத்துக்காக காத்துட்டு இருப்பீங்க, இல்ல குடும்பத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், இல்ல வம்பு வாதம் வழக்கு இருக்கலாம், இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப் பிரேக்கப் இருக்கலாம், இல்ல லவ் பிரேக்கப் இருக்கலாம். இந்த மாதிரி எத்தனை விஷயம் இருக்கு அப்படின்னாலும் நம்மளுக்கு வந்து ரொம்ப தெளிவா தெரியணும் அப்படின்ற இன்டென்ஷன் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி தெளிவா தெரியணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் இல்லம்மா எங்களுக்கு சுய ஜாதகமா அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னாலும் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். அதுக்கு முன்னாடி வெளிநாட்டுல இருக்க மக்கள், மலேசியா, சிங்கப்பூர், துபாயில இருக்கவங்களாவும் கேட்கறது, நீங்க எங்க நாட்டுக்கு வரீங்களா அப்படின்னு கண்டிப்பாங்க நாங்க உங்க நாட்டுக்கும் வரோம். ஆக மலேசியா, சிங்கப்பூர், துபாயில இருக்கவங்க எங்களை வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா வந்து கன்சல்டேஷன் பண்ணிக்கணும், டைரக்டா எங்ககிட்ட பேசணும் அப்படின்னு எங்களோட நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் கால் பண்ணி டைரக்டா வர்றதுக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. Thank you.